ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மாலினி. டீ போடுறதுக்குள்ள சட்டுன்னு செய்கிற மாதிரி சிம்பிளான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சட்டுன்னு செஞ்சிடலாம். அடுப்புக்கிட்ட ரொம்ப நேரம் நிற்காம கட கடன்னு செஞ்சுட்டு வெளியே வரக்கு சூப்பரான ரெசிபிங்க. இப்போ இந்த டேஸ்டியான கிறிஸ்பியான ஸ்நாக்கை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இதோடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். நம்ம உப்புமாக்கு யூஸ் பண்ற ரவை தான் சேர்த்துருக்கேங்க. இதோடவே அரை கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம நார்மலா யூஸ் பண்ற இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு எது வேணாலும் நீங்க ஆட் பண்ணி, புளிச்சிருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய சன்னமா நறுக்கிட்டு சேர்த்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலைய பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சிய நல்லா பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளும் ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம இட்லி மாவு எந்த கன்சிஸ்டன்சில இருக்குமோ அது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சமா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கிட்டேன். மாவு பாருங்க இந்த கன்சிஸ்டன்சில இருக்கு. நம்ம ரவை சேர்த்துக்கிறனால சீக்கிரமாவே கெட்டி ஆயிடும். நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கும்போது சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டியான மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு நீங்க வந்து எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட இன்ஸ்டன்டான வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஆயில பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆயில சூடுபடுத்திக்கலாங்க. நமக்கு மாவை சேர்த்த உடனே பொரிஞ்சு மேலே வரணும். கொஞ்சமா மாவு சேர்த்து பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு மேலே வரணும். நம்ம மாவை வந்து ஊத்திக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன குழிக்கரண்டியில ஒவ்வொரு மாவா எடுத்து நான் ஊத்திக்கிறேன். ஊத்திட்டு ஒரு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுவே மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறமா மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். இப்ப மேல நல்லா எலும்பி வந்திருக்கு. மெதுவா அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு நம்ம மாவை வந்து பொரிச்சு எடுக்கணும். பாருங்க, நல்லா திருப்பி விட இருக்கேன். நல்லா இந்த மாதிரி சைட்ஸ் எல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். ஆயிலோட சலசலப்பும் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நம்மளோட இன்ஸ்டன்ட் வடை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பேட்சையும் நம்ம அதே போல பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வடையும் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. வெளியே எடுத்துருவோம். அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்ட் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சைடெல்லாம் கிறிஸ்பியாகவும் நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்குங்க. டீ டைம்க்கு டக்குன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் வடையோட சட்னி வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.